Hi Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
இந்த வீடியோக்காக தான் சார் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நான் அப்படின்னு எத்தனை பேர் பார்த்த உடனே ச்சே இதை விட்டுட்டுமே அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு இது ஒரு ஸ்பார்க்காக இருக்கட்டும் இந்த வீடியோ. BLDC டெக்னாலஜியை தெரிஞ்சுக்கிறது மூலயமா லட்சங்களையும் கோடிக்குள்ளேயும் சம்பாதிக்க முடியும். BLDC brushless direct current மக்களிடத்தில் அதிகமாக பிரபலம் அடைஞ்சிட்டு வரும் BLDC fans. இன்னைக்கு ஒரு சீலிங் ஃபேன் ரிப்பேர் பண்ற கடை பார்த்தா ஒரு ஊருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 4லேருந்து 5 பேர் இருக்கீங்க. அங்க பார்த்தா சீலிங் ஃபேன் மட்டும் ரிப்பேர் பண்றவர் பார்த்தா ஒருத்தர் தான் இருப்பாரு. மீதி எல்லாம் மிக்சி, கிரைண்டர், மோட்டார் இதெல்லாம் ரிவைன் பண்றவங்க சேர்த்து வச்சிருப்பீங்க. ஆனா BLDC ஃபேனை ரிப்பேர் பண்றதுக்கு உங்க ஊர்ல ஆள் இருக்கா? இல்லையே. ஒரு காலத்துல வந்து இந்த BLDCனா என்னன்னு தெரியாமலே இருந்தது. BLDC ஃபேன்னா முதல்ல சூப்பர் ஃபேன் தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், டோல் ரோட்டில் இப்படிலாம் இருக்குது பாருங்க, வெறும் பேட்டரியில் ஓடுது பாருங்க, ஷாக்கே அடிக்காது இப்படிலாம் சொல்லி நான் வந்து ஆரம்ப காலத்தை ஒரு 5 6 வருஷம் 7 வருஷம் முன்னாடி காமிச்சிருப்பேன் நான். இதுக்கப்புறமேட்டு தான் எல்லா பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி BLDCயில் வந்துட்டுருக்கு. ஒரு நார்மல் ஃபேனை ஒரு 5வது மோட்டர் ஸ்பீடில் ஃபுல் ஸ்பீடில் வச்சிங்கனாக்கா அதோட வாட்ஸ் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 85 வாட்ஸ் வரைக்கும் எடுக்கும். ஆனால் அதே BLDC fan நீங்கள் போனீங்கன்னா அதிகபட்சமே 37 வாட்ஸாக இருக்கும். நான் சொல்கிறது ரொம்ப அதிகபட்சம் சொல்கிறேன். இதே வந்து atomberg மாதிரி ஃபேன்லாம் போனீங்கன்னா 28 வாட்ஸு அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டு உங்களுக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் அப்போ தான் கொடுப்பேன் உங்களுக்கு உங்கள் ப்ராடக்ட்டுக்குன்னு சொன்னோன்னே பயந்து போய் எல்லாரும் BLDCக்கு மாறிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் ஃபேன் போய் கேட்டால் அவங்க வந்து BLDC fan தான் ஆல்மோஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் சர்வீஸ் இருக்கா? கம்பெனி சைடில் அது மட்டும்தான் இருக்குது. அதுக்காக ட்ரெயின் செய்யப்பட்ட டெக்னீஷியன் மட்டும்தான் வீடு தேடி வந்து பண்ணி கொடுத்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. கரெக்டு தானே? என்ன பண்ணுறோம், நான் தூக்கி போட்டு வேறு ஃபேன் வாங்கணும் நொந்து நூலாக போய். ஸோ இதுக்காக வந்து BLDC ஃபேனை சர்வீஸ் பண்ணக்கூடிய டெக்னீஷியன்ஸோட வாண்டட் பார்த்தா மிக அதிக அளவில் இருக்குது. இந்த BLDC ஃபேனோடைய டெக்னாலஜி பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான டெக்னாலஜிங்க. பெருசாக ஃபால்ட் ஒன்றுமே ஒரு 2-3 ஃபால்ட்டு தான் வரும். நான் சொல்கிற ஃபால்ட்டு தான் வரும். ஒன்று, அதுக்குள்ளே உள்ள போர்டு ஒன்று ரவுண்டாக போர்டு இருக்கும். அந்த போர்டு தான் மோஸ்ட்லி போயிருக்கும், ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கும். நம்பர் 1 ஆச்சா. ரெண்டாவது பார்த்தா அந்த பேரிங் உள்ள புஷ்ஷு இருக்கும். புஷ்ஷு இப்போ பேரிங் வைக்கிறாங்களோ தெரியல என்ன. ஸோ அந்த புஷ்ஷில் சின்ன பேரிங் கர கர கரன்னு கிச்சு கிச்சு சவுண்டு இருக்கும். மூணாவது பார்த்தா அந்த ஃபேனுக்கு உண்டான கண்ட்ரோல் ரிமோட், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஃபீல்டில் இதெல்லாம் பண்ணி நான் வந்து போர் அடிச்சு போச்சு சார். அடுத்த டெக்னாலஜியை பார்த்து நான் மூவ் பண்ணலான்னு ரெடியாக இருக்கேன். ஆல்மோஸ்ட் நாலேஜ் இருக்குது, எனக்கு நாலேஜ் இருக்குது, என்னால் செஞ்சுக்க முடியும் அப்படின்னாக்கா ஒரு 2-3 BLDC ஃபேனை வாங்கி உள்ள பிரித்து பாருங்கள். பிரிச்சிங்கனாவே நாலேஜ் கிடச்சிடும். ஒன்றுமே இல்லைடா இதில் அப்படின்னு. நீங்கள் இது மாதிரி டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோஸ், பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்களா, அந்த கமெண்ட்ஸ்லாம் தான் நீங்கள் பார்த்து கடந்து வரப்போ கீழே ரைட் ஹேண்ட் சைடில் கீழே இருந்ததில்லை, இந்த இடத்துல இருந்ததில்லை, அதெல்லாம் நீங்கள் போட்ட கமெண்ட்ஸ் தான் நான் பதிவு பண்ணிருக்கேன். நாளைக்கு வீடியோவில் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கீழே வரலாம்.
இப்போ நீங்கள் உங்கள் ஊரில் வந்து ஃபேன் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வந்து காயில் கட்டிட்டு இருக்கீங்க, ஏதோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, போர் அடிச்சு போய் சார், வருமானம் கம்மியாக இருக்குது சார், வேறு எந்த புது டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள் சார்னாக்கா இதுதான். இப்போது BLDC பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அதை விட்டுருங்க. தெரியாதவங்களுக்கு சும்மா சிம்பிளாக சொல்லிடுறேன். BLDC fan பொறுத்த வரைக்கும் உள்ள பர்மனன்ட் மேக்னெட் உள்ள வச்சிருப்பாங்க. North pole south pole north pole south pole சுற்றி வச்சிருப்பாங்க. சென்டரில் வந்து ஒரு காயில் இருக்கும். அந்த காயில் வந்து கரண்ட் போனால் அது வந்து ஒரு டெம்பரரி மேக்னெட்டாக மாறுறதுனால பர்மனன்ட் மேக்னெட் கூட இன்ட்ராக்ட் பண்ணி சுற்ற ஆரம்பிக்கும். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். இதுக்கு வந்து ஒரு 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டார் மாதிரி இந்த காயில் வந்து ஆக்ட் பண்ணும். இதுக்கான வந்து நம்ம கொடுக்கக்கூடிய 24 வோல்ட்டு, 12 வோல்ட்டு இல்லை வந்து 48 வோல்ட் வந்து என்ன ஆகுது, ஒரு 3 ஃபேஸாக RYBயாக மாற்றி உள்ள அந்த காயில் கொடுக்குது. எப்போ அப்போ தான் வந்து இண்டக்ஷன் ஃபார்ம் ஆகும் அப்படின்றதுனால இதுக்கு தான் அந்த போர்டு யூஸ் ஆகுது. ஸோ மோஸ்ட்லி ஃபால்ட் வந்து இந்த போர்டில் தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் அந்த காயெல்லாம் எரியறது அப்படின்ற விஷயம்லாம் ரொம்ப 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 ரேராக இருக்கும். BLDC மோட்டாரில் காயில் போகிறது அப்படின்றது மேக்ஸிமம் அந்த போர்டு மட்டும்தான் போகும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் பார்த்தோம்னு வச்சுக்கலாம், நார்மல் ஃபேனையே வந்து உள்ள இதெல்லாம் கைட்டி கடாச்சிட்டு BLDC ஃபேனாக மாற்றி கொடுக்குறாங்க. நம்ம ரிப்பேர் பண்ண கற்றுக்கலாம் இல்லை, ரிப்பேர் பண்ணாவே ஒரு ஃபேன் இன்னைக்கு புதுசாக வாங்கணுன்னாக்க BLDC fan ஒரு 1800 ரூபாலேருந்து ஒரு லோக்கல் பிராண்ட் ஆரம்பித்து உங்களுக்கு 4500 ரூபா 5000 ரூபா இருக்கும் ஃபேன் இருக்குது. எல்லாரும் செய்கிற பிஸ்னஸை நாமளும் செஞ்சால் வியாபாரமும் கம்மியாக இருக்கும், லாபமும் கம்மியாக இருக்கும். இதுக்கான ட்ரைனிங் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக இந்த பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் பண்ணுறவங்க, அப்புறமேட்டு வந்து AC, TV, fridge, washing machine, fan, இது மாதிரி வந்து ஒரு சில கோர்சஸ்லாம் எடுப்பாங்க. டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி 6 மாதம் கோர்ஸ் மாதிரி. அவங்ககிட்ட போனால் ஒரு 5000 10,000 கேட்பாங்க. ஆமாம், கேட்க தான் கேட்பாங்க. என்ன அதுக்கு அங்கே போய் கற்றுக்கிட்டா ஒரு 2-3 விஷயங்கள் ஒருங்கிணைஞ்சு கற்றுட்டு வரலாம். ஆனால் நமக்கு தேவை தனித்துவமான என்னது, BLDC மட்டும்தான். இதை பற்றி என்னால் எங்கே போகிறது, யாரை பார்க்குறது தெரில சார். நானே ஏதாவது ஒரு ஃபேன் இருந்தால் கைட்டி பார்க்கட்டுமா? ஒரு 100 ரூபாவில் வடி சொல்கிறேன். இல்லை உங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருந்தால் எடுத்துக்கோங்க. எதில் தெரியுமா, நம்ம அந்த சின்னதாக அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருப்பாங்க தெரியுமா, கம்ப்யூட்டரில் அடியில் ஃபேன் மாதிரி இருக்கும் பார்த்துருப்பீங்க. அதை நீங்கள் கைட்டி பாருங்கள், அதுவும் BLDC மோட்டரும் ஒன்று. உங்கள் ஊரில் நீங்கள் BLDC fan repair பண்ணுறீங்கன்னு சொல்லி அங்கே இருக்கிற லோக்கல் எலக்ட்ரிக்கல் கடை இல்லை வந்து ப்ளம்பர்ஸு, எலக்ட்ரிஷியன்ஸு, இப்படி 4-5 பேருக்கு தகவல் சொல்லி விட்டாவே போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது உங்களால் உட்காந்து தலை பிச்சுக்கும், அவ்வளோ அவ்வளோ வேலை வரும். இதை விட சூப்பரான விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? இந்த BLDC மோட்டரை நீங்கள் முழுசாக ரிப்பேர் பண்ணக்கூடிய அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வரக்கூடிய ஹப் மோட்டரை நீங்கள் ரிப்பேர் பண்ணலாம், சர்வீஸ் சென்டர் ஆரம்பிக்கலாம். இதுவும் அதுவும் அப்படியே சேம். இதில் ரெண்டே விஷயம் தான் ஃபால்ட் வரும். என்ன, உள்ள ஓப்பன் பண்ணோடனே ஆல் சென்சர் குட்டியாக சின்னதாக வச்சுருப்பான், இப்படி இருக்கும், ஒரு மரப்பட்ட மாதிரி இருக்கும். என்ன அதை மாற்றிட்டு 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க இருக்காங்க. அது வேலை பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா, 200 ரூபா தான் அது. என்ன சில பேர் நியாயமாக ஒரு 500 700 ரூபா சார்ஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனாக்க இதை தாண்டி உள்ள அந்த மேக்னெட் இருக்குல்ல, நான் சொன்னேன் அந்த மேக்னெட், அந்த மேக்னெட்னாவும் அந்த நம்ம இது வந்து மூவிங் ஸ்பேர்ன்றதுனால ஒரு சில இடத்துல மேக்னெட் வந்து கழட்டும் போது மிஸ்ஹேண்ட்லிங் போது டேமேஜ் ஆகும். அந்த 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 பவர்ஃபுல் மேக்னெட்டை மட்டும் ஒரு ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நியாயமாக சார்ஜ் பண்ணிடலாம். ஒரு ஹப் மோட்டர் நீங்கள் வாங்கினோன்னா கிட்டத்தட்ட ஒரு 8000, 7000, 10,000 சொல்கிறாங்க கரெக்டாக. ஸோ அப்படி இல்லாமல் இந்த இடத்துல நீங்கள் ஒரு மேக்னெட்டை மாற்றிட்டு கூட ஈஸியாக நீங்கள் 1200, 1300 சம்பாதிச்சு போயிடலாம். இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் நீங்கள் டெல்லி போயிட்டாவே கரோல் பார்க்கில் எக்கச்சக்கமாக குவிஞ்சு கிடக்கு. அப்படியே போர்டெல்லாம் அப்படி குப்பை மாதிரி வச்சு மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக டப்பா டப்பா வச்சுருப்பானுங்க. என்ன அப்படி கொடுத்தா லாட்டாக தான் கொடுப்பானுங்க. 100 பீஸ், 500 பீஸ், 1000 பீஸ் அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண எல்லாமே உங்களுக்கு ட்ராவல் பண்ணி அனுபவத்தில் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் வைஸாக எத்தனை ஃபேன் இருந்தாலும் பட் யூனிவர்சலாக உள்ள ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த ரவுண்டாக இருக்கக்கூடிய அந்த போர்டு இருக்குல்ல, அந்த போர்டு வந்து காமனான போர்டே இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தா உங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே ஒரு 48 வோல்ட்டு இல்லை 24 வோல்ட்டில் இயங்கக்கூடியதாக தான் அந்த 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 ஃபேன் வந்து டிசைன் பண்ணிருப்பாங்க டிசியில். ஸோ வந்து அதுக்காக 2-3 விதமான போர்டு தான் விற்கிற மார்க்கெட்டில் கிடைக்குது. அந்த போர்டை நீங்கள் எடுத்து வாங்கிட்டு வந்துட்டாவே அப்படியே போட்டுட்டு அப்படியே க்ரீம் பண்ண வேண்டியது தான். அந்த போர்டுக்கும் உள்ளே அந்த ஒரு காயில் இருக்கும், க்ரீம் பண்ணி திருப்பி மாட்டிட்டு டைட் பண்ணிட்டு செக் பண்ணுங்க, ஓடும். இப்படி நீங்கள் உங்கள் ஊர்லேயே BLDC motors, BLDC ஃபேன்ஸை ரிப்பேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுன்னா கம்பெனிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த கம்பெனி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஸ்பேர்ஸ் எங்ககிட்டே வந்து வாங்கிக்கோங்க சார், உங்களுக்கு 30% நான் வந்து மார்ஜின் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நல்ல ரேட்டில் உங்களுக்கு நம்பிக்கையான விஷயம் டைப் போட்டிங்கனாக்கா, இப்போ சூப்பர் ஃபேன் கூட இருக்குது, ஓரியன்டல் இருக்குது, அப்புறம் கேத்தான் இருக்குது, எல்லா பிராண்டுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்கள் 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 ஊரில் நீங்கள் authorise service centre board வச்சு, நேம் போர்டு வச்சு ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் ஒரு 2-3 விஷயங்கள் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்தில் வந்து அன்ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் எல்லா பிராண்டும் எடுத்துகிட்டு வா, நான் பண்ணித்தரேன். அங்கே உள்ள நம்பாள் தான், இங்கே உள்ள நம்பாள் தான். நீ எங்கே கொண்டு வந்து கொடுத்தாலும் கல்லால எங்கே என் பாக்கெட் தான் காசு வரும், சரிதானே? ஸோ இது மாதிரி multi brand BLDC motor service, BLDC fan service, multi brand எதை வேணா எடுத்துகிட்டு வா பண்ணித்தரேன் அப்படின்னு நீங்கள் ஒரு பிராண்டாக மாறிடுவீங்க. உங்கள் நேமும் உங்கள் நிறுவனமும் ஒரு பிராண்டாக மாறும். இப்போ நான் சொன்னது உண்மையிலேயே வேல்யூபிளான விஷயம், யாரும் சிந்திக்காதது. எத்தனை பேர்லாம் நீங்கள் எலக்ட்ரிஷியன் பிளம்பர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நார்மல் ஃபேனை BLDC ஃபேனை நான் மாற்றி தரேன், 750 800 ரூபா கொடுங்க. மொத்த கிட்டு மொத்தம் எல்லாம் சேர்த்து ஒரு 450 ரூபா தான் வரும், 400 ரூபா ப்ராஃபிட் நிற்கும். நான் சொல்கிறது ஹோல்சேலில் வாங்கணும், ஒரு வருஷம் வாரண்டியோடு நான் கொடுக்க போகிறேன், அந்த மாதிரி கிட்டு வேணும் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 750 800 ரூபா அதிகபட்சம். கஸ்டமர்கிட்ட 1300 1500 ஈஸியாக வாங்கலாம். ஸோ வந்து இதெல்லாம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு உங்கள் ஊரில் வந்து சாதாரண பம்பு மோட்டர், இந்த மோட்டர்லாம் வெளியே எடுத்து வச்சு காயெல்லாம் கட்டிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த இடத்துலலாம் பிஎல்டிசியோட டெக்னாலஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் மாறணும். இதுக்கான இடம் இப்போது ரொம்ப பெரிய கேப்பாக இருக்குது. கஷ்டமான ஒர்க்கே நீங்கள் செஞ்சு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க. உள்ள கைட்டி உள்ள காயிலெல்லாம் பத்திரப்படுத்தி எடுத்து அது இன்ஸ்டாலேஷன் வச்சு திருப்பி காயிலை கட்டி அது வைண்டிங்கை நீங்களே சுற்றி ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷனாகவே இருக்கீங்க. இவ்வளோ நாலேஜ் உள்ள நீங்கள் இதில் ஒன்றுமே இல்லையே. இந்த நாலேஜை உங்ககிட்ட புதுசாக வேலை செஞ்ச ஒரு 5 நாள் பையன் இந்த வேலை எடுத்து வச்சு செய்வான். நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தோன்னா ஆட்டம் ஒர்க்கில் BLDC mixie விட்டுட்டாங்க. நிறைய பிராண்ட் பட்டர்ஃப்ளை மற்றவங்களாம் ரிசர்ச் பண்ணி ஒவ்வொன்றும் மார்க்கெட்டில் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது. இப்படி எல்லா பிரீத்திலேருந்து எல்லாத்துக்கும் நான் கேரண்டின்னு சொன்னவங்க எல்லாருமே பிஎல்டிசியோடைய டெக்னாலஜி உள்ளே வந்துட்டாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்போ தான் கற்றுப்பீங்க நீங்கள்? இது எலக்ட்ரானிக் மிக்சிங்க, நான் ரிப்பேர் பண்ண மாட்டேங்க, திருப்பி அனுப்பிச்சிருவீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். போர்டு மட்டும்தான் ஃபால்ட் வரும், வேறு ஒன்றுமே வராது இதில். இப்போ இந்த BLDC மோட்டாரை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு டெக்னீஷியனுக்கு PMSM technology, PMSM motors, sump motor, agri motors ரொம்ப ஈஸியாக சோலார் மோட்டார்லாம் சர்வீஸ் பண்ணலாம். இந்த வகையான அக்ரி மோட்டரில் மோஸ்ட்லி ரெண்டு விதமான ஃபால்ட்டு மட்டும்தான் வரும். ஒன்று மோஸ்ட்லி பார்த்தாக்கா அந்த டிரைவ் இருக்குல்ல, அதில் போர்டில் ஏதாவது ஃப்ரீக்வன்சி மாறி இருக்கும், இல்லைனா வந்து ஃபால்ட் இருக்கும். இதோட ரொம்ப ரொம்ப ரேர் கேஸாக தான் உள்ளே வந்து அந்த ஸ்லெட்ஜு மாட்டிக்கிட்டு உள்ளே வந்து மோட்டர் வந்து டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கும். இப்போ நான் சொன்ன அந்த ரெண்டாவது ஃபால்ட்டை ஆல்மோஸ்ட் பார்த்தா வந்து அந்த டெக்னீஷியன் வந்து பிளம்பர் கைட்னாவே அது உள்ள உள்ள சுற்றி விட்டுட்டு திருப்பி மாட்டுவான், செக் பண்ணிட்டு மாட்டுவாப்பில் ஓடும், பிரச்சனை இல்லை. பட் போர்டு ஃபால்ட்டெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணலாம். நார்மலாக இருக்கக்கூடிய நீர்மூழ்கி மோட்டருக்குள்ள சப்மர்ஜ் மோட்டார்ஸ், கிராம்டன் அது இது எவ்வளோ பேர் விற்கிறாங்க. ஸோ அதுக்கான உங்களுக்கு அந்த ஸ்டார்டர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள டக்குன்னு சவுண்டு வரும், அழுத்தின உடனே பார்த்துருப்பீங்க நீங்கள், ஆஃப் பண்ண டக்குன்னு வெளியே வரும். ஸோ அதுக்கான டிரைவ், அதுக்கான விஷயம் 220 வோல்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த டிரைவ் பார்த்தா டோட்டலாக வந்து 220 வோல்ட் டு 48 வோல்ட் இயங்கக்கூடிய ஒரு டிரைவ்ல 72 வோல்ட் இயங்கக்கூடிய டிரைவ் இது. இந்த டிரைவை பார்த்தாவே நான் எலக்ட்ரீஷியன் பிளம்பருக்கு அலர்ஜியாக இருக்கும். ஐயோயோ இதை நான் கை வைக்க மாட்டேன், எனக்கு தெரியாது, இதை போய் ஏன் வாங்குனீங்க அப்படின்வாங்க. இப்படி அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்ன? எங்கேயுமே இதுக்கான சர்வீஸ் சென்டர் அவங்க கண்ணுக்கு தெரியல, ஆளுங்க தெரியல, பர்சன் தெரியல. தெரிஞ்சதுன்னா அதெல்லாம் ஒன்றில் பார்த்துக்கலாங்க, இப்படி இப்படி மாற்றுவாங்க. நான் பார்த்த ஆள் இருக்குங்க, கூப்பிட்டா வந்துடுவாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தா பிஎல்டிசியில் என்னென்னலாம் வேலைகள் பண்ணி நம்ம சம்பாதிக்க முடியும், இதை சார்ந்த தொழில்கள் என்னென்ன, இதை சார்ந்த ப்ராடக்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத அடையாளப்படுத்தியிருக்கேன். இன்றைக்கி நான் சொன்ன அந்த BLDC technology சார்ந்த தொழில் பார்த்தீங்கன்னா வந்து முற்றிலும் வித்தியாசமானது. ஸோ வந்து சர்வீஸ்க்கு பெருசாக முதலீடு ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு இதை பற்றின புரிதலோ டெக்னாலஜி நீங்கள் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஒரு இடத்துல கடை வச்சு நிலையாக சம்பாதிச்சாலும் சரி, இல்லை ரோமிங்கில் வீடு வீடாக போய் டோர் ஸ்டெப் சம்பாதிச்சாலும் சரி, நல்லா சம்பாதிக்கலாம். இன்றைக்கி எலக்ட்ரானிக் டிப்ளமோ படிச்சுட்டு, ஐடி படிச்சுட்டு, பிஇ படிச்சுட்டு சார் ஐடியா தான் சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் டெய்லி ரெண்டு ஃபோனில் வந்துடுறீங்க, என்ன ஐடியா சொல்லுங்கள், சோலார் சம்மந்தமாக சொல்லுங்கள், பேட்டரிஸ் பண்ணட்டுமா அப்படிலாம் என்னென்னோ கேட்குறீங்க. என்ன சரி கட்ஜெட்ஸ் இருக்கு எடுத்து பண்ணட்டுமான்னு சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுங்கள். உங்கள் பணம் உங்ககிட்டயே இருக்கும், உங்கள் போடுற பணம் மல்டிப்ளை ஆகும். கரெக்டாக பயந்து பயந்து ரிஸ்க் எடுத்து பணத்தை நம்ம செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த டெக்னாலஜியை யூடியூப் மூலமாகவே நீங்கள் கற்றுக்கலாம். உள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள்.
How to repair BLDC motor in Tamil அப்படின்னு அடிங்க. நண்பர்கள் எவ்வளோ நண்பர்கள் போட்டிருப்பாங்க, இங்கிலீஷ் நண்பர்கள் போட்டிருப்பாங்க. ஹிந்தியில் பேசினா நாம தெலுங்குல பேசினா அப்படின்னா மியூட்டை போட்டுட்டு கண்ணு பார்த்தாவே கை வேலை செய்யும். அது மாதிரி உங்களுக்கு என்ன அந்த மாதிரி எவ்வளோ கிராஸ் பவர் உள்ளவங்க எத்தனை பேர் இருக்கீங்க உங்களுக்குள்ள? இப்போ நான் சொன்ன இந்த அருமையான தகவலுக்காக எனக்கு ஒரே ஒரு பிரதி உபகாரம் பண்ணுங்க பார்ப்போம். என்ன கேட்க போகிறேன்? ஒரு லைக், ஞாபகமும் ஒரு லைக். மனிதனுடைய இயல்பு, நன்றி சொல்ல மறந்துடுவோம், அவசரத்தில் போயிடுவோம். எனக்காக ஒரு லைக்கை போடுங்க பார்ப்போம். எத்தனை பேர் எலக்ட்ரானிக் படிச்சுட்டு இல்லை எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருந்துக்கிட்டு சரியாக சம்பாதிக்க முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி புதிய ஆண்டர்பிரினர்ஸ், புதிய வகையான பிஸ்னஸை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா sakalakala tv subscribe பண்ணாதவங்க பண்ணால் மட்டும்தான் ரெகுலரான வீடியோஸ் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் sakalakala tv. நாளைக்கு வீடியோவில் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் கீழே வரலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத வீடியோவை ரைட்டில் லெஃப்ட்டில் என் கார்டில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.